திமுக தலைவராக மு க ஸ்டாலின் தேர்ந்தெடுக்கப்பட்டவுடன் நடைபெற்ற அனைத்து தேர்தல்களிலும் திமுக மாபெரும் வெற்றி பெற்றுள்ளது.
இந்த தேர்தல் மட்டுமல்ல, இன்னும் நூறு தேர்தல்கள் நடந்தாலும் உங்க நாடகம் தமிழ்நாட்டில எடுபடாது.
எவரை துண்டுச்சீட்டு என்றார்களோ, எவரை சுடலை என்றார்களோ, எவரை ராசியே இல்லாதவர்கள் என்றாரோ அவர்தான் மாபெரும் வெற்றி வீரராக, தோல்வி என்பதையே பார்க்காத மாபெரும் தலைவராக விளங்குகிறார். இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி, இரண்டாயிரத்தி பத்தொன்பது சட்டமன்ற இடைத்தேர்தலில் வெற்றி, இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஒன்பது மாவட்ட ஊரக உள்ளாட்சி தேர்தலில் வெற்றி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஊரக உள்ளாட்சி தேர்தலில் வெற்றி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் வெற்றி, இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் வெற்றி, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் வெற்றி, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் மாபெரும் வெற்றி. அண்ணா கலைஞர் வழியில் ஸ்டாலின் வெற்றி திருமகனாய் விளங்குகிறார்.